என்ன வந்த?
ஆறு மாசமா பயமா இருக்குதா?
இயேசுவின் நாமத்திலே. பயம் சொன்னா என்ன சொன்ன?
பயம் பயம் இருக்கு ஆறு மாசம்.
இயேசுவின் நாமத்தில் பொல்லாத ஆவியை உன்னை நான் கடிந்து கொள்ளுகிறேன். இவளுக்குள்ளே பயத்தை கொண்டு வருகிற ஆவியே, உன் நுகங்களை முறிக்கிறேன். இயேசுவின் நாமத்திலே வெளியேறு, வெளியேறு. இயேசுவின் நாமத்திலே வெளியே வா. இவள் எந்தெந்த பொல்லாத அசுத்த ஆவிகளோடு இவள் உடன்படிக்கை பண்ணியிருக்கிறாளோ இப்பொழுது நான் கட்டளையிடுகிறேன், அந்த உடன்படிக்கைகள் முறிந்து போவதாக. அந்த உடன்படிக்கையிலிருந்து இந்த மகளை விடுவிக்கிறேன். அந்த உடன்படிக்கையிலிருந்து மகளை விடுவிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில், இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில். இவள் சரீரத்தின் அவயவங்களை கட்டுப்படுத்துகிற ஆவியே, உடைய சிந்தனையும் எண்ணங்களையும் கட்டுப்படுத்துகிற ஆவியே, இப்பொழுது நான் உனக்கு ஆணையிடுகிறேன். இனிமேல் நீ இவளை தொந்தரவுப்படுத்துவதில்லை. இவள் எல்லைகளுக்குள்ளே நீ வருவதில்லை. எல்லா விதமான சூனியங்கள், மாந்திரீகங்கள், மந்திரவாதிகளால் கட்டப்பட்ட கட்டுகள் எல்லாம் அழிந்து போவதாக, அழிந்து போவதாக. இந்த பொல்லாத ஆவி இவளுக்குள்ளே இருந்து இந்த பயத்தை கொண்டு வரும்படிக்காய் செயல்படுத்துகிற எல்லா ஆவிகளும் எந்த இடத்துல நிலை கொண்டு இருக்கிறதோ அதன் மேல இயேசுவின் இரத்தத்தை தெளிக்கிறேன். பொல்லாத பிசாசை அழிக்கும்படிக்காய் வந்திருக்கிற ஆவியே, உடைய வாழ்க்கையை நாசமாக்க வந்திருக்கிற ஆவியே, இயேசுவின் நாமத்தில் உனக்கு ஆணையிடுகிறேன். வெளியே வா, வெளியேறு, வெளியேறு, வெளியே வா, வெளியே வா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உன் கிரியை நான் முறிக்கிறேன், உன் கிரியை நான் முறிக்கிறேன். வெளியேறு. உன்னுடைய உடன்படிக்கைகளை முறியடிக்கிறோம், உன் கிரியைகளை முறிக்கிறோம், உன் கிரியைகளை முறிக்கிறோம். இவளுக்குள்ளே இனிமேல் நீ இருக்க முடியாது. இவளோடு நீ பேச முடியாது. இவளுக்கு உன்னுடைய காட்சிகளை காண்பிக்க முடியாது. இவள் உனக்கு சொந்தமானவள் அல்ல. உன்னை வெளியேற்றுகிறேன், வெளியேற்றுகிறேன். இவன் மேலே இருக்கிற உன் கட்டுப்பாட்டை முறிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே. பொல்லாத பிசாசை உன் கிரியைகள் அழிந்து போவதாக. தூக்கு. இந்த ஆவிகள் இவளை இனிமேல் ஆக்கிரமிப்பதில்லை, இனி ஒருபோதும் ஆக்கிரமிப்பதில்லை. இவளுடைய வாழ்க்கையை இனிமேல் அழிப்பதில்லை, பயங்கரங்களை உண்டு பண்ணுவதில்லை. உன் கட்டுகள் அவிழ்கிறது இயேசுவின் நாமத்தில். I set this daughter free right now.